மடி எவ்வளோ பெரிய உருண்டை, இதில் எவ்வளோ நெய் வருதுன்னு பார்ப்போம். இது வந்து வெண்ணெய், வெண்ணெய் சூப்பராக இருக்குல்ல, வாசம் போட்டு தான் நம்ம உருக்க போகிறோம். ஸோ நான் இதில் போட்டு வச்சுட்டேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஃபுட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வீட்லேயே நெய் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு கொஞ்ச நாளாக நான் ஈஸியாக கற்றுக்கிட்டேன். அது வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருக்கேன். இந்த இந்த செம்பில் தான் நான் வந்து பால் வாங்குவேன். நான் வந்து பசுப்பாலில் தான் வந்து இந்த நெய் செஞ்சு காட்ட போகிறேன். நீங்கள் வந்து பேக்கெட் பால் தான் வாங்குறேன்னா கூட பரவாயில்ல, பேக்கெட் பாலில் கூட செய்யலாம். இதில் வந்து கரெக்டாக ஒரு லிட்டர் வரும். நான் ஆல்ரெடி இதில் வாங்கின பால் வந்து காய்ச்சி வச்சுட்டேன்.
பால் வந்து நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் நல்லா ஆறுற வரைக்கும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க.
நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் கழித்து நீங்கள் எடுத்து பார்க்கும்போது அதோட ஆடை வந்து நல்லா திக்காக இருக்கும். அந்த திக்கான ஆடையை வந்து ஒரு கண்டெய்னரில் சேர்த்து சேர்த்து நம்ம ஃப்ரீசரில் வைக்கணும்.
இதே மாதிரி வந்து டெய்லி சேர்த்து எடுத்து எடுத்து இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம நெய் செய்ய போகிற நாள் வந்து முதல் நாள் நைட்டு எடுத்து நீங்கள் வந்து நார்மலான ஃப்ரிட்ஜ் இருக்குல்ல கீழே அந்த ட்ரேயில் வச்சுருங்க.
இந்த மூணு பாக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆடை சேர்த்து வச்சுருக்கேன். இது வந்து எப்படியும் ஒரு ஒன்றரை மாதம் இருக்குங்க. ஒரு ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸோட ஆடை வந்து சேர்த்து வச்சுருக்கேன். இதில் வந்து எவ்வளோ நெய் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சுட்டு பார்க்கலாம். இப்போ நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி செய்கிறேன்னு சொல்கிறேன். இந்த நெய் செய்கிறதுக்கு வந்து முன்னாடியே நீங்கள் நிறைய ஐஸ் க்யூப்ஸும் ஐஸ் வாட்டரும் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா அதில் தான் நம்ம வந்து பண்ணணும். நார்மல் வாட்டரில் பண்ணிங்கன்னா அது வந்து கொஞ்சம் உருகுற மாதிரி வந்துடும், அந்த நெய் வந்து எடுக்க முடியாத மாதிரி ஆகிடும். சரி, இப்போ வந்து எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாலே என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
இப்போ அந்த கண்டெய்னரில் நம்ம கலெக்ட் பண்ணி வச்ச அந்த ஆடை இருக்குல்ல, அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. நான் மொத்தமாக மூணு பாக்ஸை கலெக்ட் பண்ணி வச்சேன். ஸோ ரெண்டாக வந்து அதை டிவைட் பண்ணி நான் மிக்சி ஜாரில் அடிக்க போகிறேன். ஸோ இதில் ஒரு பாதி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் கொஞ்சம் ஐஸ் வாட்டரும் சேர்த்துக்கோங்க.
ஓகே, கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஐஸ் வாட்டரெல்லாம் மிக்ஸ் பண்ணுவோம். வச்சுக்கலாம். வாங்க, இப்படி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் நம்ம அடிக்கணும். அதுக்கு தனியாக திரண்டு வரும்.
கொஞ்ச நேரம் அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அப்போது நீங்கள் கொஞ்சம் ஐஸ் வாட்டர் தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து மிக்சியில் அரைச்சதுக்கப்புறம் தான் நமக்கு அந்த வெண்ணெய் வந்து திரண்டு தனியாக வரும். நமக்கு வந்து பார்க்கும்போதே தெரியும் அந்த வெண்ணெய் வந்து செப்பரேட்டாக வந்துருச்சுன்னு.
நல்லா திரண்டு வந்துருச்சு பாருங்க.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம full and full ice water மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம் அண்ட் ஐஸ் க்யூப்ஸ். இந்த வெண்ணெயை வந்து நீங்கள் கையில் எடுக்கும்போது அது செப்பரேட்டாக வந்துடும். ஸோ இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி நம்ம ஆல்ரெடி ஐஸ் வாட்டரை மிக்ஸ் பண்ணிக்க அந்த பவுலில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
க்யூப்ஸ் இல்லைன்னா ஐஸ் வாட்டர் ஐஸ் க்யூப்ஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். நீங்கள் நார்மல் வாட்டரில் பண்ணிங்கன்னா கையெல்லாம் ஒட்டும். இங்கே பாருங்கள், எனக்கு ஒட்டவே இல்லை கையில். கையில் எனக்கு ஒட்டவே இல்லை, ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். இப்போ வந்து இதுலேருந்து எடுத்த உருண்டையெல்லாம் பாருங்கள், இங்கே போட்டிருக்கேன். இந்த தண்ணி வந்து வேணாம், அதனால் இதை ஊற்றிடலாம். ம் இப்போ இந்த உருண்டை எல்லாத்தையும் சும்மா தன் சும்மா ஒரு வாஷ் மாதிரி இப்படி பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கோங்க. என்ன இப்போ இது வந்து நம்ம உருக்க போகிறோம். அடுப்பில் வச்சு உருக்கணும். உருக்கும் போது நெய் ஆகிடும். இது வந்து பாதி தான் நான் செஞ்சுருக்கேன், மீதி பாதி இதே மாதிரியே செஞ்சு எடுத்துக்கலாம். கை ரொம்ப ஜில்லுன்னு இருக்குப்பா. இப்போ வந்து எல்லா உருண்டையும் ஒரே உருண்டையாக மாற்றிட்டேன். இவ்வளோ பெரிய உருண்டை வந்திருக்கு.
எடுத்து காமி.
மடி எவ்வளோ பெரிய உருண்டை, இதில் எவ்வளோ நெய் வருதுன்னு பார்ப்போம். இது வந்து வெண்ணெய், வெண்ணெய் சூப்பராக இருக்குல்ல, வாசனை இப்பயே வருது. ஆ ம் இப்போ இந்த மாதிரி ஒரு கடாயில் போட்டு தான் நம்ம உருக்க போகிறோம். ஸோ நான் இதில் போட்டு வச்சுட்டேன். அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. மெல்ட் ஆகுது. இவ்வளோ பெரிய உருண்டை மெல்ட் ஆக எவ்வளோ நேரம் ஆகும்?
பத்து மணி நேரம் இருக்கும்.
பத்து மணி நேரமா?
உடனே ஆயிரும்.
ம் கொஞ்சம் உடச்சி உடச்சி விட்டுக்கலாம். இப்போனா சீக்கிரம். ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது. என்ன ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குப்பா. என்ன ரவுண்டா கொஞ்சம் ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டா நமக்கு வந்து நெய் ஃப்ரீயாகவே கிடைக்கும். வாசனை வருதா? வீடியோவில் வாசனை தெரியாதா? இதில் வந்து ஒயிட் பார்ட்டிகல்ஸ் மிக்ஸ் ஆகிருக்கும், கொஞ்சம் லேசாக தெரியுதா? அது வந்து கீழே அடியில் போயிடும், அதுவாகவே அடி அடியில் போய் செட் ஆகிடும். அது வரைக்கும் நம்ம வந்து இது அடுப்புலேயே இருக்கணும். நமக்கே இந்த பார்ட்டிகல்ஸும் நெய்யும் டிவைட் ஆகுறது தெரியுதா? ம் அது வந்து கீழே போயிடும். இந்த பார்ட்டிகல்ஸ் வந்து கீழே போனதுக்கப்புறமா நம்ம வந்து கருவேப்பிலை, அப்படி இல்லைன்னா முருங்கைக்கீரை இருக்குல்ல, அது முருங்கை வைக்கிறேன்னு சொல்லுவாங்கள்ல, அது கொஞ்சம் போட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா சரி. கொஞ்சம் நவந்து நின்னுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நான் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஏன்னா இது வடிக்க தானே போகிறோம், அதனால் முருகை வர்றதுக்கு கருவேப்பிலை போடுவாங்க. இல்லைன்னா நீங்கள் முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். அவ்வளோ பார்ட்டிகல்ஸ் எல்லாம் கீழே போய் நெய் மட்டும் மேலே இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை. ஃப்ரெஷ்ஷான கரண்டியில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நெய் மட்டும்தான் வரும், பார்ட்டிகல்ஸ் எதுவும் இருக்காது. பார்த்தீங்களா? இது வந்து குலோப் ஜாம் ட்ரீம் கேக். அப்பா சூப்பராக இருக்குது. ம் ஃபுல்லாக வடிச்சு விட்டுக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலை வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் வீடியோ வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.